மேலும் இங்கு இந்த ஸ்ரீ சுவாதி சித்தர் பீடத்தில் சித்தர் பெருமக்களால் மறைத்து வைக்கப்பட்ட சூட்சும ரகசியங்கள் அடங்கிய தீட்சை வழங்கப்படுகிறது. இந்த தீட்சையினை சுவாதி சித்தர் ஸ்ரீ பழனி பாஸ்கர சுவாமிகள் அவர்கள் திருவடி தீட்சையாகவும் கண் தீட்சையாகவும் உங்களுடைய எதிர்கால நலனிற்காக இலவசமாக வழங்க காத்து கொண்டிருக்கிறார். எனவே பொதுமக்கள் அனைவரும், ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் உங்களுடைய எதிர்கால நலன் கருதி ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கி உங்களுடைய ஆன்மாவின் சக்தியை அதிகரிக்க தவத்திரு பழனி ஸ்ரீ பாஸ்கர் சாமிகளுடைய அந்த திருவடி தீட்சையையும் கண் தீட்சையும் பெற்று வாழ்வாங்கு வாழுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி தங்களுடைய வாழ்வு மென்மேலும் மலர்வதற்கும் மேன்மையடைவதற்கும் ஒரு சிறந்த ஒரு அமைப்பாக இந்த ஸ்ரீ சுவாதி சித்தர் பீடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே அனைத்து ஆன்மீக மெய்யன்பர்களும் கலந்து கொண்டு தவறாமல் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.